வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 பிப்ரவரி 10 செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் வரக்கூடிய பிப்ரவரி 20லிருந்து 28ஆம் தேதிக்குள் இடைப்பட்ட காலத்தில் சில நாள்கள் தீவிர நிகழ்வு நீடித்து தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இலங்கை மற்றும் தமிழ்நாடு நெருங்குவது உறுதி. நெருங்கி வரக்கூடிய நாள், அதோட தீவிரத்தன்மை, மழை தரக்கூடிய மாவட்டங்கள் ஆய்வில் இருக்கிறது. இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கான நிகழ்வு மழையோட தீவிரம் ஆய்வில் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்களுக்கு எப்பொழுது மழை என்று குறிப்பிட்ட அந்த 20லிருந்து 28ஆம் தேதி வரை அமைய போகிற தீவிர தாழ்வு பகுதி அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை நெருங்கும் பொழுது செயலிழந்து பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் எந்த மாவட்டத்துக்கு எந்த தேதியில் மழைப்பொழிவை கொடுக்கும், எந்த தேதியில் நெருங்கும், எந்த தேதியில் செயலிழக்கும், இவையெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. கண்டிப்பாக பிப்ரவரி இறுதி வாரத்தில் நிகழ்வு உறுதி என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதற்கு முன் வரக்கூடிய 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தூறல் மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். அது தூறல் என்பது அறுவடைக்கு முன்னெச்சரிக்கைக்காக இந்த அறிவிப்பு. அதற்கு முன் மழை வாய்ப்பு இல்லை, குளிர் மட்டுமே நிலவும். பனிப்பொழிவு கூட பெரிதாக இருக்காது. ஆனால் பனி இருக்கும், மூடு பனி பெரிதாக இருக்காது. உயரழுத்தம் சற்று விலகி இருக்கிறது, குளிர் நிலவும். கிழக்கு திசை காற்று படிப்படியாக அதிகரிக்கும். குளிர் வரக்கூடிய 13, 12ஆம் தேதி அதிகமாகவே இருக்கும். அதற்கு பிறகு அடுத்த நிகழ்வோடு இணைந்து 19இலிருந்து மேலும் குளிர் அதிகரித்து இடையிடையே ஆங்காங்கே மழைப்பொழிவை 20, 21ஆம் தேதியே கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் 20, 21 தொடக்கம் தான், ஆங்காங்கே தான். அப்பொழுது நிகழ்வு காற்று சுழற்சியாக வங்கக்கடலில் நீடித்து கொண்டிருக்கும். காற்று சுழற்சிக்கு மேற்கு காற்றும் வடக்கு காற்றும் வரும் பொழுது இருவேறு காற்று இணைவு தமிழ்நாட்டில் நடைபெற்று மாலை இரவு மழைப்பொழிவு போல ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும்.
21க்கு மேல் 22 இருந்து 26 வரை 25ஆம் தேதியை மையமாக வைத்துன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். 24, 25 மையமாக வைத்து நல்ல மழை காத்திருக்கிறது தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு. ஆனால் எந்த உலக வானிலையாளர்களும் ஒருமித்த கருத்து எட்டவில்லை. மியான்மர் நோக்கி செல்லும் என்று AI தொழில்நுட்பம் தெரிவிக்கிறது. பல்வேறு மாதிரிகள் தமிழ்நாடு நெருங்கி விலகி செல்லும் என்று தெரிவிக்கிறது. ஆனால் நாம் அதற்கு முன்பே இந்த நிகழ்வை அறிவித்திருக்கிறோம். இப்பொழுது மாதிரிகள் காட்டத் தொடங்கி இருக்கின்றன அந்த நிகழ்வை. ஆனால் இது வடக்கு நோக்கி செல்லாது என்பதற்கு 2-3 காரணங்களை சொல்லியிருக்கிறோம். ஒன்று, 26 டிகிரி செல்சியஸுக்கு கீழ் வெப்பம் இருக்கிற காரணத்தினாலே ஆந்திர பிரதேசத்தை தாண்டி வடக்கே போகாது. மியான்மர் நோக்கி போவதற்கும் உயரழுத்தம் அங்கே இருக்கிறது. ஒருவேளை சென்றால் மோதி பார்த்து செயலிழந்து மீண்டும் காற்று சுழற்சி தாழ்வு நிலையாக தமிழ்நாடு நோக்கித்தான் திரும்பும். தமிழ்நாடு திரும்பி குறைந்தபட்சம் இலங்கை, மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி மற்றும் குமரிக்கடல் வழியாக தென்மேற்கு திசை நோக்கி மாலத்தீவு பகுதி நோக்கி திரும்பும் குறைந்தபட்சம். ஆக குறைந்தபட்ச மழை முதல் கன மிக கனமழை பொழிவு வரை மேற்கண்ட பிப்ரவரி 20 28ஆம் தேதிக்குள் சில நாட்கள் அமைய இருக்கிறது. நிகழ்வு உருவாவது தாமதம் ஏற்படும். ஆனால் காற்று சுழற்சியாகவும் தாழ்வு நிலையாகவும் தாழ்வு பகுதியாகவும் இலங்கை அருகேயே நீடித்துக் கொண்டிருக்கும். எடுத்தோம் வந்தோம் போனோம் என்று விலகி போகாது. 20ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை அந்த நிகழ்வு மழை வானிலையை கொடுக்கும். சில நாள் தூறல், சில நாள் லேசான மழை, சில நாள் மிதமான மழை, சில நாள் கனமழை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கோம். ஆனால் நிகழ்வு நெருங்கும் நாளில் கன மிக கனமழை பொழிவை கொடுக்கும். அந்த இடம் எது என்று ஆய்வில் இருக்கிறது. இரு காற்று இணைவு ஆய்வில் இருக்கிறது. ஆகவே தீவிரத்தன்மையும் ஆய்வில் இருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக அறுவடை விவசாயிகள் இந்த மாத 20ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை இறுதி வார நிகழ்வு எப்படிப்பட்டது, அறுவடைக்கு எப்படிப்பட்ட இடையூறை கொடுக்கும் என்பதெல்லாம் அறிந்து புரிந்து திட்டமிட்டு அறுவடை செய்ய வேண்டும். அதே போல உப்பள பணிகளுக்குமே வரக்கூடிய 20லிருந்து 28 வரை மழை வானிலை உறுதி. குறிப்பாக மரக்காணம், மேலும் வேதாரண்யம், பழவேற்காடு கூட, தூத்துக்குடிக்கு கூட மழை வாய்ப்பு இருக்கு. குறைந்தபட்சம் மேற்கண்ட அந்த 20லிருந்து 28 வரை உள்ள 8 நாளில 4 நாள் நல்ல மழை தருகிறது. ஆனால் அந்த 8 நாளுமே மேகமூட்டம், தூறல், சாரல், குழப்பம் எல்லாமே இருக்கும் அந்த 8 நாளும்.
இதற்கு அடுத்த நிகழ்வு மார்ச் 6லிருந்து 20 வரை 2 நிகழ்வுகள், 7லிருந்து 20 வரை இருக்கும். 2 நிகழ்வு, ஒன்று 7லிருந்து 13க்குள், மற்றொன்று 15லிருந்து 20க்குள். 2 நிகழ்வுகள் இருக்கிறது. ஒன்றாவது வலிமையாக இருக்கும். இப்பொழுது இந்த மாத இறுதியில் வருவது போலதான், அப்படிப்பட்ட வலிமை தான். பெரும்பாலும் மார்ச் 15 தேதி வாக்கில் வருவது கொஞ்சம் வலிமையாகவே தெரிகிறது. ஆக மார்ச் 21 வரை அடுத்தடுத்த 3 நிகழ்வுகள் இருக்கிறது. மழை வானிலை தரும். இடைவெளியும் இருக்கும், வெயிலும் இருக்கும், பனியும் இருக்கும், குளிரும் இருக்கும். அந்த நிகழ்வு வரும் நாளில் ஒரு 2-3 நாள் மழை தரும். அப்படித்தான். அது பிப்ரவரியில் ஒரு 3-4 நாள் மாத இறுதியில் வரும். அடுத்த மாதத்தில் முதல் வாரத்தின் பிற்பகுதி, அதாவது இரண்டாவது வாரத்தின் முற்பகுதியில் ஒரு சில நாள், மூன்றாவது வாரத்தின் ஒரு சில நாள் மழை இருக்கும். மீதி நாள் எல்லாமே வெயிலும் குளிரும் எல்லாமே இருக்கும். வெயில் சராசரி வெயில் தான். ஆனாலுக்கோ இப்போ உடனடியாக வாய்ப்பு இல்லை. ஏப்ரல் மேல தான் கொஞ்சம் கூடுதல் வெயில் இருந்தாலும் அதுவும் 104 டிகிரி ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆகவே கோடையிலும் ஏப்ரல் மேயிலும் மாதத்திற்கு ஒரு நிகழ்வு இருக்கிறது. மே மாத இறுதியில் முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை எல்லாம் சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். குறிப்பாக அறுவடை விவசாயிகள் வரக்கூடிய 13ஆம் தேதி டெல்டாவிற்கு தூறல் இருக்கிறது, அதை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக நனைக்கும் மழையும் இருக்கும், ஆங்காங்கே லேசான மழை கூட ஒரு இடங்களில் இருக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக 20லிருந்து 28ஆம் தேதி வரை என்பதையும் நினைவில் கொண்டு அப்டேட்ஸோடு இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.